ஆறு மாத காலமாக குற்றம் சுமத்தப்பட்டவரை கைது செய்து சிறையில் வைத்திருப்பீங்கன்னா இதற்கு பேர் பழிவாங்குகிற நடவடிக்கையா? அப்போ ஆதாரங்கள் உங்களிடத்துல இல்ல. வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகுதான் ஆதாரத்தை திரட்டுகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள்.
ம், ம்.
வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகு பிறகுதான் ஆவணங்களை உருவாக்குகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள்.
ம், ம்.
இதுதான் தவறான.
ம். ம்.
அமலாக்கத்துறை ஒரு குற்றத்தை ஒருவர் மீது சொல்கிறது. இங்க பேசு பொருள் என்ன சார்? சட்டத்தின்படிதான் நாம பேசுகிறோம். இங்க தர்மத்தின்படி, நீதியின்படி, நியாயத்தின்படி அப்படியெல்லாம் இல்ல.
ம், ம். ம், ம்.
சட்டத்தின்படி பேசுவதுதான். சொன்ன நீ ஆதாரத்தை கொடுக்காம அவர்கள் எல்லாம் தப்பு செய்யாம புனித பிம்பத்தை கட்டி இருக்கிறாங்க, அவங்க என்ன தப்பு செய்யலையான்னு நீ கேட்டா நீ கேட்கிற கேள்வி அயோக்கியத்தனமானது, நீ செய்திருக்கிற செயல் அயோக்கியத்தனமானது.
ம், ம். ம்.
அவர்கள் சொல்லவில்லை. அண்ணாமலை senthil balaji வெளியில் வந்ததற்கு பிறகு மிகுந்த பதட்டத்தோடு காணப்படுகிறார். அவரினுடைய கனவுகள் மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டிருப்பதாக அவர் உணர்கிறார். அவரால் அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துவிட்டதாகவே அவர் கருதுகிறார். இந்த சூழலில் தான் senthil balajiயினுடைய வழக்கை கூறு திட்டுவதற்காக அடுத்த கட்டத்தை நோக்கி அமலாக்கத்துறை களத்திலே இறக்கி விடப்பட்டிருக்கிறது.
ம். ம், ம், ம்.
இது முழுக்க முழுக்க senthil balajiயை முடக்குவதற்காகத்தான். ஆனால் சட்டத்தின்படி senthil balajiயை முடக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக senthil balajiயை முடக்க முடியாது.
e tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallambasheer அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலமா இருக்கேன்.
சிறப்பு. ஆஹ் senthil balaji அவர்கள் தொடர்புடைய பல இடங்கள்ல வந்து இடி ரைடு கடந்த வாரங்கள்ல வந்து நடந்ததை பார்க்கிறோம். எஸ்டிபிஐ அலுவலகம், பல தரப்பட்ட மக்களுடைய அலுவலகங்கள்ல வந்து ரைடு நடந்தது. இந்த ரைடினுடைய பின்னணி வந்து அறிக்கை எதுவும் வந்து சமர்ப்பிக்கல இடி தரப்புல இருந்து அஃபிஷியலா. ஆனால் ஒவ்வொரு ஊடகங்களும் வந்து தங்களுடைய எழுதுகோளால வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. தலையங்கம் நாற்பதனாயிரம் கோடி எங்கே போனது அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போடுகிறார். டெல்லிக்கு அடுத்து சத்தீஸ்கர் அடுத்து இங்க தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி. இந்த ஓவராலா இந்த விவகாரங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை இன்னும் திருந்திய பாடில்லை என்பதைத்தான் அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகள் உணர்த்துகின்றன. அமலாக்கத்துறை இந்திய ஒன்றிய முழுமைக்கும் அம்பலப்பட்டு போயிருக்கிற ஒரு அமைப்பாகவே வெளிப்பட்டிருக்கிறது. கடந்த மோடியினுடைய அந்த டூ பாயிண்ட் ஓ இரண்டாவது முறையாக மோடி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு அவர் நடத்திய அந்த வேட்டை என்பது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் ஒன்றிய அரசுக்கு இணங்க மறுக்கிற மாநில அரசுகளின் மீது அடக்குமுறையை ஏவுவதற்காக மட்டுமே பயன்பட்டது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சிக்கு புரோக்கர் வேலை கூட செய்ய துணிகிற ஒரு துறையாக அமலாக்கத்துறை மாறி போனது. சேலத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை மகனிடம் அவர்களுடைய விவசாய விளைநிலத்தை ஒரு புரோக்கர் விலை பேசுகிறார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு. அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு தங்களுடைய நிலத்தை கொடுப்பதில்லை என்று தந்தையும் மகனும் முடிவெடுத்ததற்கு பிறகு அதற்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய காட்சியை நாம் பார்த்தோம். கேட்டா என்ன சொன்னாங்கன்னா, கேட்டா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, எரும மாடு செத்து போச்சு, அதனால நாங்க அமலாக்கத்துறை வந்திருக்கோம்.
சாதி பெயரோடு.
எரும மாட்டுக்கும் ஈடிக்கும் என்னையா சம்பந்தம்னு கேட்டோம்.
ம்.
அதன் பிறகு அந்த வழக்கு அமலாக்கத்துறை அப்படியே அந்த வழக்கை விட்டு விட்டு திரும்பி பார்க்காமல் ஓடி போன காட்சிகள் தமிழ்நாட்டில் அலங்கி அரங்கேறியது.
ம். ம்.
இப்படி அமலாக்கத்துறை ஒவ்வொரு முறையும், இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்கையை எடுத்துக்கோ, ஏன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு இல்லையா, டெல்லியை போல சத்தீஸ்கரை போல தமிழ்நாட்டுக்குன்னு.
ம்.
டெல்லியில என்ன நிலைமை? குற்றப்பத்திரிகையை நீங்கள் தாக்கல் செய்வீங்களா மாட்டீங்களா, உங்களிடம் ஏதாவது இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியதா இல்லையா அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்துல?
ம். ம்.
மணீஷ் சிசோடியாவை கைது செய்து எத்தனை நாட்கள் அவரை சிறையில் வைத்து விசாரணை நடத்தினீர்கள்?
ம்.
ஏதாவது உங்களால் ஒரு ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடிந்ததா? சஞ்சய் சிங் இந்த வழக்கில எப்படி சேர்க்கப்பட்டார் என்று நீதிமன்றம் கேட்டது, அதற்கு பதில் சொல்ல முடிந்ததா? இப்படி ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறை எல்லா வழக்குகளிலும் அம்பலப்பட்டுத்தான் போனது. அமலாக்கத்துறையினுடைய ரேஷியோ தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதில் தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஆறு விழுக்காடு வழக்குகளை இவர்களால் ட்ரையலுக்கே கொண்டு வர முடியலங்கிற செய்திகளை நீதிமன்றமே கன்னத்தில் அறைந்தால் போல் சொன்ன காட்சிகளை பார்த்தோம். அதே போலதான் நம்முடைய பல தலைவர்கள் இன்றைக்கு அமலாக்கத்துறையின் மூலமாக பழிவாங்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு சூழல் நிலவியதற்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்னால் கொஞ்சம் அமலாக்கத்துறையினுடைய சப்தம் குறைவாகவே ஒலித்தது.
ம். ம்.
ஆனால் இப்போது மீண்டும் அதனுடைய பணி செவ்வனே துவங்கி இருக்கிறது என்று சொன்னால் அடுத்த கட்ட நகர்வுக்கு மோடி தயாராகி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல senthil balaji வழக்குல இதுவரைக்கும் நீங்க நடத்தின விசாரணை என்ன?
ம்.
ஏற்கனவே senthil balaji கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்ல, அமலாக்கத்துறை ஏற்கனவே பெரிய குற்றங்களை எல்லாம் அவர் செய்ததாக சொன்னாங்கல்ல, அது குறித்த விசாரணைக்கு இதுவரை நீங்கள் என்ன முகாந்திரத்தை நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறீர்கள்?
ம்.
இதுவரை எந்த மாதிரியான விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றன? அது குறித்து senthil balaji ரெண்டு முறை நீதிமன்றத்துல கேள்வி எழுப்பினாரா இல்லையா? பதிலே சொல்லலையே.
ம். ம்.
உச்சநீதிமன்றத்துல அவருடைய ஜாமீன் மனு போகிற போது கூட உச்சநீதிமன்றம் என்ன கேட்டது? இந்த வழக்கினுடைய தன்மை என்ன என்று கேட்டது. அந்த வழக்கினுடைய தன்மை என்ன என்று இவர்கள் சொன்னார்களா?
ம்.
நீதிமன்றத்துல சொல்லல. அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு இவர்கள் அரசியலுக்காக நகர்த்தி கொண்டு போகிற வழக்குகள் என்பது பட்டவர்த்தனமாக எல்லோருக்கும் தெரிந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறையினுடைய நன்மதிப்பு என்பதே சுக்குநூறாக சிதைந்து போனது.
ம்.
அமலாக்கத்துறை என்கிற அமைப்பு மோடியினுடைய கைப்பாவை அமைப்பு தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைகூலி அமைப்பாகவே அந்த அமைப்பு இயங்குகிறது.
ம். ம்.
அது ஒரு அட்டானமஸ் பாடி, அது யாருக்கும் கட்டுப்படாத தன்னாட்சி அமைப்பு என்கிற அந்த பார்வையிலிருந்து அந்த அமைப்பு விலகிவிட்டது என்கிற ஒரு பொதுவான கருத்து தான் எல்லோரிடத்திலும் நிலவியது.
ம். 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 ம்.
இப்போது மீண்டும் அந்த அமைப்பு தன்னுடைய முதலாளிக்கு விசுவாசத்தை காட்டுவதற்காக மோடியினுடைய கைகூலியாக களத்திலே இறங்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அண்ணாமலை குறிப்பிட்டதை போல டெல்லி, சத்தீஸ்கர், தமிழ்நாடு என்று நீங்கள் வரிசைப்படுத்துகிறீர்கள். டெல்லியிலே அம்பலப்பட்டு போனது அமலாக்கத்துறை, சத்தீஸ்கரிலே அம்பலப்பட்டு போனது அமலாக்கத்துறை, இப்போது தமிழ்நாட்டிலும் அம்பலப்பட்டு போவதற்கான வாய்ப்புகளை அமலாக்கத்துறை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
எனவே அமலாக்கத்துறையினுடைய பூச்சாண்டிகளுக்கெல்லாம் இந்தியா பயந்த காலம் என்பது ஒன்று இருந்தது. அந்த காலம் மலையேறிவிட்டது.
ம்.
இப்போது அமலாக்கத்துறை என்பது ஒரு நகைச்சுவைக்குரிய மனிதர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அவர்கள் வருவதால் எந்த அச்ச உணர்வும் எங்கேயும் ஏற்படுவதில்லை.
ம்.
அவர்களுடைய ஆய்வுகள் இங்கே எந்த பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்துவதும் இல்லை.
ம். ம். இப்போ இடதுசாரிகள் சிந்தனை கொண்டவர்கள், நடுநிலை சிந்தனை கொண்டவர்கள் கூட இதுல சில கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க, நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே பிடி பிடிஆர் பழனிவேல் தியாக தியாகராஜன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டிருந்தாரு. குறிப்பா பல ஆயிரம் கோடிகள் வந்து அரசுக்கு வர வேண்டிய வருவாய் வந்து வெளியே புழங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் வந்து மேற்கோள் காட்டியிருந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய இப்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களோ அவர் எடுத்த முன்னெடுப்பு போல யாரும் எடுத்த போது தெரியலையே நமக்கு.
யார் எடுத்த முன்னெடுப்பு போல எடுத்தது மாதிரி தெரியலன்னு நீங்க சொல்றீங்க.
திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்.
பிடிஆர் எடுத்த முன்னெடுப்பை போல தங்கம் தென்னரசு அவர்கள் எந்த முன்னெடுப்பையும் எடுக்கவில்லை என்று சொல்கிறீர்களா?
ம். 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 ம்.
பிடிஆர் அவர்களினுடைய செயல்பாடு என்பது வேறு ஒரு அமைச்சரிடத்திலே நீங்கள் எதிர்பார்ப்பது என்பது தவறானது. முதலில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு இயங்கியல் இருக்கும்.
ம்.
அவர் அவர்களுடைய பாணி தொனி என்பது வேறாக இருக்கும்.
ம்.
அண்ணா இயங்கியதை போல கலைஞரால் இயங்க முடியாது. கலைஞர் இயங்கியதை போல மு க ஸ்டாலினால் இயங்க முடியாது.
ம்.
ஜெயலலிதா இயங்கியதை போல எடப்பாடி பழனிசாமியால் இயங்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி இயங்கியதை போல ஓ பன்னீர்செல்வத்தால் இயங்க முடியாது. இப்படி கட்சிகளுக்குள் ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு இருந்தாலும் அவரவர்களுக்கான இயங்கியல் முறை என்பது வெவ்வேறானதாக இருந்திருக்கிறது.
ம். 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 ம்.
அமைச்சரை பொறுத்தவரையில அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதி விவகாரத்தில் இந்த அரசு எத்தகைய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதை எல்லோருக்கும் பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறார். தேசிய பேரிடர் நிதி என்று அறிவியுங்கள், தேசிய பேரிடராக இங்கே பெய்த பெருமழை வெள்ளத்தை அறிவித்து அதிலிருந்து எங்களுக்கான தொகுப்பை கொடுங்கள் என்று கேட்டவரும் முதல் முதலில் நம்முடைய நிதி அமைச்சர் தான்.
ம். ம். ம்.
அதை அவர்கள் தர மறுத்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்களை அழைத்து இப்படியெல்லாம் இவர்கள் நயவஞ்சகத்தனமாக பேசுகிறார்கள், இவர்கள் நாடகமாடுகிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து வைத்தவரும் இந்த அமைச்சர் தான்.
ம்.
இன்னொன்று, இவர்கள் தர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள், ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகை இவ்வளவு இருக்கிறது, அதை தராமல் இருக்கிறார்கள் என்று சொன்னவரும் இந்த நிதி அமைச்சர் தான்.
ம்.
அதைவிட கூடுதலாக எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சென்னையில் பெருமழை வந்ததற்கு பிறகு அவர்களினுடைய மீட்பு பணிகளுக்காக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்ததற்கு பிறகு ஐயாயிரம் ரூபாய் வழங்கியதன் மூலமாக அரசுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, இந்த இழப்பையும் அரசு எவ்வளவு நுணுக்கமாக கையாளுகிறது, ஒன்றிய அரசிடமிருந்து ஒரு ரூபாய் கூட கிடைக்கப்பெறாமல் எவ்வளவு நிதி நெருக்கடிகளுக்கு இடையில் இந்த அரசு நகருகிறது என்பதையும் இந்த நாட்டு மக்களுக்கு சொன்னவர் இந்த நிதி அமைச்சர் தான். எனவே அவர்கள் இருவரும் ஒவ்வொருக்கொருவர் செயல்பாடுகளில் வேறாக இருந்தாலுமே கூட ஒன்றிய அரசினுடைய அடக்குமுறைகளை எதிர்கொள்வதில், ஒன்றிய அரசினுடைய பாராபட்ச நடவடிக்கைகளை மக்களுக்கு எடுத்துச் செல்வதில் இரண்டு அமைச்சர்களும் வெவ்வேறு நிலைப்பாட்டை எடுக்கவில்லை, ஒரே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறார்கள். அது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அந்த இயக்கத்தினுடைய நிலைப்பாடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பொதுவான ஒரு பார்வையாக வந்து இப்போ இடி வந்து செலக்டிவாக எதிர்கட்சிகளினுடைய வீடுகள்ல தான் வந்து அமலாக்கத்துறை வந்து ரெய்டுகளை வந்து ஏவி விடுறாங்க, அப்பட்டமா வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அது ஒரு ஏவல் துறையாக தான் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், பழிவாங்கும் நடவடிக்கையாகவே ஒரு புறம் இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் இடி ரெய்டு விடக்கூடிய உள்ளாக்க உள்ளாக்கக்கூடியவர்கள் அவர்கள் எல்லாம் அப்பழுக்கற்றவர்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது இல்லையா? அதை வந்து நம்ம முற்றி முதலுமா வந்து நம்ம மறுத்திட முடியாது இல்லையா?
அதாவது இங்க வந்து மனித புனிதர்கள் என்று யாருமே கிடையாது. முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கணும். எல்லோரும் தவறு செய்யக்கூடிய மனிதனாக பிறந்தவனே தவறு செய்வதற்காக வந்திருக்கிறான் என்றுதான் நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். மனித இயல்பு அது. நீங்க வந்து தவறுகளே நடக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் தான் அதிகமாக சந்தேகிக்க வேண்டும். புனித பிம்பம் கட்டமைக்கப்பட்டால் தான் அது குறித்து நீங்கள் அதிகமாக கேள்வி எழுப்ப வேண்டும். அமலாக்கத்துறை ஒரு குற்றத்தை ஒருவர் மீது சொல்கிறது. இங்க பேசு பொருள் என்ன சார்? சட்டத்தின்படிதான் நாம பேசுகிறோம். இங்க தர்மத்தின்படி, நீதியின்படி, நியாயத்தின்படி அப்படியெல்லாம் இல்லை. சட்டத்தின்படி பேசுவதுதான் இங்கே சரியானதாக இருக்கும். சட்டம் என்ன சொல்லுது? நீ ஒருவர் மீது குற்றம் சுமத்தினால் அந்த குற்றம் சுமத்தியதற்கான ஆதாரத்தை கொடு, அதற்குண்டான தரவுகளை கொடுத்து விட்டு அவர் மீது நீ குற்றத்தை சுமத்து அதன் பிறகு சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். இதுதானே சார் நியதி. அப்ப நீங்க ஒரு குற்றத்தை சுமத்துறீங்க, குற்றத்தை சுமத்திட்டு அதுக்குண்டான ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னா ஆதாரம் இல்லாமலேயே நீங்கள் ஒரு ஆறு மாத காலமாக குற்றம் சுமத்தப்பட்டவரை கைது செய்து சிறையில் வைத்திருப்பீங்கன்னா இதற்கு பேர் பழிவாங்குகிற நடவடிக்கையா, அல்லது நீங்கள் தவறு செய்தவர்களை கண்டறிந்து பிடித்து விட்டீர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டுமா? நீங்க ஆதாரம் இல்லாமலேயே ஒருவர் மீது குற்றத்தை சொல்றீங்க. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கே எடுத்துக்கங்களேன். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்குல நீதிமன்றத்தினுடைய நிறைந்த படிக்கட்டுகளை ஏறி ஆ ராசா என்ன பேசினார்? நான் இந்த வழக்கில் என்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்கிறேன், நான் வெளிநாடுகளில் பணம் சேகரித்து வைத்ததாக பிரதான ஏடுகளில் செய்தி வந்திருக்கிறது. ஏதாவது ஒரு குண்டுமணியாவது நான் வெளிநாட்டில் சேமித்து வைத்திருப்பதாக, என்னுடைய பெயரில் கூட வேண்டாம், என்னுடைய மகள், என்னுடைய மனைவி, என்னுடைய அண்ணன், என்னுடைய உடன் பிறந்தார் பெயரில் நான் சேமித்து வைத்திருப்பதாக நிரூபித்தால் எஞ்சிய நாட்களை சிறையிலேயே கழிக்கிறேன், நான் பிணை கோர மாட்டேன், இந்த வழக்கை மேல் நடத்த மாட்டேன் என்று சொன்னாரா இல்லையா?
ஏன் நீங்க நிரூபிக்கல? அப்ப ஊடகங்கள்ல வந்த செய்தி என்ன? இப்ப நீங்க சொன்னீங்க ஊடகங்கள் அவர்களினுடைய எழுதுகோளுக்கு மை நிரப்பிக் கொண்டு எழுத துவங்கி இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். உண்மையிலேயே ஊடகங்கள் கிடைக்கிற செய்திகளை எல்லாம் பெரிதுபடுத்தி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர அடிப்படை ஆதாரம் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதில்லை. ஆனால் இங்கே வழக்கு பதிவு செய்பவர்களே அடிப்படை ஆதாரம் இல்லாமல் தான் வழக்கு பதிவு செய்கிறார்கள். நீங்க ஒண்ணு வேணாம், ரொம்ப சிம்பிளா எடுத்துக்குவோம். senthil balaji வழக்குல கூட நிறைய கான்ஃபிளிக்ட் இருக்கு, அதுக்குள்ள பேச போனா. ஏன்னா பணம் கொடுத்தவர்களுக்கு திரும்பி பணம் செலுத்தி விட்டதாக சொல்கிறாங்க. பணத்தை திருப்பி செலுத்தியதற்கு பிறகு அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லி வழக்கு பதிவு பண்றாங்க. இது மேல்முறையீடுக்கு போகுது. இது கூட ஒரு புரியாத புதிரான வழக்காகத்தான் எளிய மக்களால் புரிந்து கொள்ளப்படும். ஆனா வெளிப்படையாக புரிந்து கொள்கிற வழக்கு யாருடைய வழக்கு? அங்கே டெல்லியில நடந்த அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்குல ஒருவரை கைது செய்யறாங்க. கைது செய்தவர் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கிறார். வாக்குமூலத்தை எப்ப கொடுக்கிறாரு? செப்டம்பர் மாதம் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கிறாரு. செப்டம்பர் மாதம் கொடுத்தவரினுடைய வாக்குமூலம் அப்படியே பிறல் சாட்சியாக மாறுது. எப்ப மாறுது? மார்ச் மாதம் மாறுது. ஏன் மார்ச் மாதம் மாறுதுன்னா அதற்குண்டான விடையை அமலாக்கத்துறையே ஏப்ரல் மாதம் நீதிமன்றத்துல சொல்லுது. யார் இந்த பிறல் சாட்சியம் கொடுத்திருக்கிறாரோ அவர் மருத்துவ பிணையில வெளியில போகணும், அதனால அவருக்கு மருத்துவ பிணை கொடுங்கன்னு யாரு போடுறா? சம்பந்தப்பட்டிருக்கிற குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் போடல, மெடிக்கல் பெயில் அவருக்கு போடுறது அமலாக்கத்துறை போடுறாங்க. அப்போ அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை நீங்க சந்தேகம் கொள்ளணுமா வேணாமா? செப்டம்பர் மாசம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மார்ச் மாசம் மாறிடுச்சு. மாறின ஒரு மாதத்துல ஏப்ரல் மாசம் அவருக்கு பிணை போடுறாங்க அமலாக்கத்துறையின் சார்பில். அப்போ டீல் என்ன பேசுறாங்க அப்படின்னா, நீ வந்து நாங்க சொல்றதெல்லாம் சாட்சியாக சொல்லிட்டேன்னா உன்னுடைய சாட்சியங்களை பதிவு செய்துட்டு உன்னை விடுதலை பண்ணிடுறோம், நாங்களே உனக்கு பிணை கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. அந்த அடிப்படையில் அந்த விஷயத்தை நகர்த்துறாங்க. இதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு நீதிமன்றத்துல கேள்வி எழுப்புனாங்க. அதிஷா முன்னாள் முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இந்த கேள்வியை தான் கேட்டா. இப்ப ரொம்ப இலகுவா புரியுதா? அப்போ ஆதாரங்கள் உங்களிடத்துல இல்ல. வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகுதான் ஆதாரத்தை திரட்டுகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள். வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகுதான் ஆவணங்களை உருவாக்குகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள். இதுதான் தவறான போக்கு என்கிறோம். நீங்க அமலாக்கத்துறை குற்றம் சுமத்தினா எல்லாரும் புனிதர்கள் மீது குற்றம் சுமத்துற யாரு சொன்னா? புனிதர்கள் இல்லைன்னு நீ சொல்ற, நீ நிரூபி. குற்றம் சுமத்தினவன் நீ தானே. அவங்க எல்லாம் வந்து சொன்னாங்களா, நாங்கள் தப்பே செய்யாமல் அறத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், நாங்கள் தவறு செய்யாதவர்கள், தவறு இழைக்காதவர்கள்னு அவங்க சொன்னாங்களா? நீ தானே சொன்ன அவங்க தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொன்ன, நீ தானே ஆதாரத்தை கொடுக்கணும். சொன்ன நீ ஆதாரத்தை கொடுக்காம அவர்கள் எல்லாம் தப்பு செய்யாம புனித பிம்பத்தை கட்டி இருக்கிறாங்க, அவங்க என்ன தப்பு செய்யலையான்னு நீ கேட்டா, நீ கேட்கிற கேள்வி அயோக்கியத்தனமானது, நீ செய்திருக்கிற செயல் அயோக்கியத்தனமானது. அவர்கள் சொல்லவில்லை, நீ தான் குற்றவாளின்னு சொன்ன. குற்றவாளின்னு சொன்னவன் தான் சாட்சியை கொண்டு வரணும்.
ஸோ இப்போ இதன் மூலியமாக வந்து என்ன சார் நிலைநாட்ட விரும்புது மத்திய அரசும் பிஜேபியும், என்ன நிலைநாட்ட நிலைநாட்ட விரும்புதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ வரக்கூடிய தேர்தலும் இன்னொரு ஒன்பது பத்து மாதங்கள் தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இப்படியான ஒரு ட்வீட்டையும் அண்ணாமலை அவர்கள் போடுறாரு. இருபத்தாறுல ஏதேனும் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரொம்ப இயல்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே புனிதர்களாக இங்கே உலவுகிறார்கள். அந்த அரசியல் இயக்கம் மட்டும்தான் அப்பழுக்கற்ற அரசியல் இயக்கம். ஏனையோர்கள் எல்லாம் இங்கே அறத்துக்கு மாறாக பொருள் சேர்க்கக்கூடியவர்களாகவும் அரசியலை வைத்து பிழப்பு நடத்துகிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்கிற அந்த பிம்பத்தை கட்டி எழுப்புவதற்கு அமலாக்கத்துறை மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டு இயங்குகிறார்கள். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நீங்க ஒண்ணு வேணாம், காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முடக்கி வச்சீங்க. காங்கிரஸ் கட்சி என்ன தவறு செய்தது? நீதிமன்றத்துக்கு போய் அதை உடைச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாவது, இது நடந்து முடிந்த சில நாட்களிலேயே எலக்ட்ரோல் பாண்டு விவகாரம் வந்தது. தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு. தேர்தல் பத்திரம் தொடர்பான விவகாரத்துல எஸ்பிஐ எவ்வளவு குட்டிக்கரணங்களை போட்டதுங்கிறத நாம பார்த்தோமா இல்லையா? ரெண்டு நம்பர் கொடுத்துட்டோம், இந்த நம்பரையும் அந்த நம்பரையும் மேட்ச் பண்றதுல சிரமம் இருக்கு. நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போட்டோம்னா பன்னெண்டு மணி நேரத்துல ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே. அப்ப பன்னெண்டு மணி நேரத்துல ஆவணங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் முடியாதுன்னு சொன்னது பொய் தானே. அப்ப யாருக்காக நீங்க அந்த பொய்ய சொன்னீங்க? ஒண்ணு. இன்னொன்று, இத்தனை நிறுவனங்களும் பாஜகவுக்கு மட்டுமே நிதி கொடுக்குதா? ஏன் வேற கட்சிகளுக்கு நிதி கொடுக்கலையா? அதுவும் கரெக்டா அமலாக்கத்துறை நேரடியாக ரைடு நடத்துனதுக்கு பிறகு லாட்ரி மார்டினுடைய நிறுவனம் ரைடுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நிதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்டு மூலமா கொடுக்குறாங்க. அதானியுடைய நிறுவனம் எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக கொடுக்குறாங்க. மும்பையை சேர்ந்திருக்கிற பல்வேறு தொழில் நிறுவனங்கள், கப்பல் கட்டுமான நிறுவனங்கள் ரைடு நடத்தின பிறகு மூன்று நாள் நாலு நாள் ஒரு வார அவகாசத்துல கொடுக்குறாங்க. அப்ப ரைடு நடத்தினது மிரட்டுறதுக்கு தானே நடத்திருக்கீங்க நீங்க, கொள்ளைப்புற வழியாக ஒரு பேரம் பேசுறதுக்கு தானே நீங்க நடத்தி இருக்கிறீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்னங்கிறது தெளிவா தெரிஞ்சிச்சு. இவ்வளவையும் நீங்க செய்துட்டு உங்க இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, உங்க இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை வைத்துக்கொண்டு எதிர் தரப்பிலே இருப்பவர்களை காயப்படுத்துகிற வேலையை, அவர்களை நோக்கி குற்றம் சுமத்துகிற வேலையை நீங்க செவ்வனே செய்துகிட்டு இருக்கிறீங்க. அப்படித்தானே பொருள் கொள்ள வேண்டியிருக்குது. அதிகாரம் உங்ககிட்ட இருக்குங்கிறதுனால உங்களுக்கு எல்லா பக்கமும் வளைந்து கொடுக்கிறார்கள். ஆட்சி உங்களிடமே இருக்கிறது என்பதற்காக நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு ஆதரவாக எதிர்த்தரப்புக்கு எதிராக நிறுவுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். இது இப்படியே கடந்து விடுமா என்ன? இது நிலை பெற்று விடுமா என்ன? மோடி என்ன இந்தியாவினுடைய நிரந்தர பிரதமரா? முடிசூடி விட்டாரா மன்னராக? இல்லையே. நாளைக்கு எது வேணுமோ நிலைமை வரலாமே. நீங்க நல்லா கேட்டீங்க, தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இவர்களினுடைய இந்த வேகம் என்பது எதை உணர்த்துகிறதுன்னு. தேர்தல் நேரத்தில் இவர்களுக்கு புனித பட்டம் கட்டிக் கொள்வதற்கு இவர்கள் அமலாக்கத்துறையை இரையாக்கி கொண்டிருக்கிறார்கள். எதிர்தரப்பில இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக மாநில கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு இவர்கள் அமலாக்கத்துறையை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்ப அமலாக்கத்துறையினுடைய இப்ப இந்த சமீப செயல்கள் மூலியமாக வந்து senthil balaji அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் வழக்குகள்ல வந்து ஏதேனும் வந்து அ தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா? குறிப்பா அவருடைய ஜாமீன் வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் ஏதேனும் ஏற்படுத்துவதற்காகத்தான் இடி வந்து இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அமலாக்கத்துறை அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட வேண்டும், அவருடைய அந்த வழக்கை மீண்டும் மீண்டும் கூறுதிட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியே.
ம். ம்.
ஏன்னு சொன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க கொங்கு பகுதியை குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு காய் நகர்த்தலில் ஈடுபடுகிறது. அண்ணாமலை senthil balaji வெளியில் வந்ததற்கு பிறகு மிகுந்த பதட்டத்தோடு காணப்படுகிறார்.
ம்.
அவரினுடைய கனவுகள் மெல்ல மெல்ல சிதைந்து கொண்டிருப்பதாக அவர் உணர்கிறார். அவரால் அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துவிட்டதாகவே அவர் கருதுகிறார். இந்த சூழலில் தான் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கை கூறு திட்டுவதற்காக அடுத்த கட்டத்தை நோக்கி அமலாக்கத்துறை களத்திலே இறக்கி விடப்பட்டிருக்கிறது.
ம். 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 ம்.
இது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியை முடக்குவதற்காகத்தான். ஆனால் சட்டத்தின்படி செந்தில் பாலாஜியை முடக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக செந்தில் பாலாஜியை முடக்க முடியாது. காரணம், அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற பிணை என்பது ஏதோ நேற்றைக்கு கேட்டு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட பிணை அல்ல.
ஓ!
பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி சட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் அவர் பயன்படுத்தி அவர் இந்த சட்டத்தின்படி பிணை பெற்று வந்திருக்கிறார். நீங்க என்ன சொல்லி கேன்சல் பண்ணுவீங்க?
ம்.
ஏன்னா ஏற்கனவே நீங்க பிணை கொடுக்க கூடாதுன்னு எந்த காரணத்தை எல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் அவர் குவாஷ் பண்ணியிருக்கார். அதையெல்லாம் அவர் உடை தெரிந்திருக்கார்.
ம். ம்.
உடை தெரிந்து விட்டு தான் இப்போது இந்த பிணையை பெற்றிருக்கிறார்.
ம்.
நீங்க மீண்டும் ஒரு முறை அதையே சொல்வதன் மூலமாக ஏற்கனவே உடைப்பட்ட விவகாரத்தை நீங்கள் ஒட்ட வைப்பதற்குத்தான் முயற்சிக்கிறீர்கள்.
ம். ம்.
அது எந்த வகையிலும் பயன் தராது.
ம்.
சட்டத்தின்படி அதற்கு எந்த வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை.
ம். ஆ அதே உச்சநீதிமன்றம் கூட கேள்வி எழுப்பி எழுப்பியதல்லவா? அ ஏன் அவர் அமைச்சராக வேண்டும் அப்படி என்ன ஒரு அவசியம் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்பட்டதல்லவா? சாட்சியங்கள் அழிக்கக்கூடும். அவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பதவியில இருந்தாங்கன்னா அப்படின்ற மாரி.
சார், இதுல நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பலரும் தவறா புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
நீதிமன்றத்தினுடைய கருத்து, நீதிபதிகள் கருத்து, இது வந்து தீர்ப்பு.
ம்.
கருத்து வந்து எப்படி வேணுமோ தெரிவிக்கலாம்.
ம். ம்.
இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, முதலமைச்சர் குறித்தும் துணை முதலமைச்சர் குறித்தும் ஒரு கோயிலினுடைய குருக்கள் ஒருவர் தவறாக பேசிய வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது.
ஓ! ம்.
திட்டமிட்டு என்னை ஒடுக்க நினைக்கிறார்கள்னு அவர் கத்தியிருக்காரு.
ஆமா.
கத்துனோடனே இது ஒண்ணும் சந்தை கடை இல்ல, இது நீதிமன்றம் அப்படின்னு நீதிபதிகள் சொன்னதாக நீதிபதிகளுடைய கருத்து ஹைலைட் பண்ணி எல்லா ஊடகங்கள்லயும் வருது.
ம். ம். ம்.
இதனால அவருக்கு தண்டனை கிடைச்சிருமா?
ஆமா. ம். ம்.
இதனால அவருக்கு வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court ஆகி போயிடுமா?
ம். ம்.
இந்த வழக்கு அவர் எதிர்கொள்ள போறாரா? இல்ல.
ம்.
அவர் அந்த ஸ்பாட்லயே இல்லைங்க நான் என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு.
ம்.
இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்த வழக்கு தான் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
ம்.
இந்த வழக்கை முடிச்சு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்ப இந்த இடையில இவர் கத்தனத்துக்காக ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாங்கல்ல, இது எங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கு?
ம். ம்.
இது எப்படி சட்டமாயிருக்கு?
ம். ஓகே.
அப்ப பேசுகிற போது தெரிவிக்கிற கருத்து இருக்குல்ல, அது வெறும் நீதிபதிகளினுடைய கருத்து, அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த கருத்து என்பது சட்டமாகாது, அந்த கருத்து என்பது தீர்ப்பாகாது.
ஓ!
பல வழக்குகள்ல நீதிபதிகள் பல மாறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஆனா தீர்ப்பு இறுதியாக என்னவாக வந்தது அதுதான் பொருள் கொள்ளப்படும். senthil balaji விவகாரத்துல நீதிபதிகள் ஆமா சந்தேகம் எழுப்புறாங்களே, அவர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்சனாலிட்டி ஆயிடுறாரு, அவர் அதிகாரத்தின் ஒரு பகுதியாக மாறிடுறாரு.
ம். ம்.
அப்போ அவர் வந்து சாட்சியங்களை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தானே சார். இதெல்லாம் டிஜிட்டல் ஆதாரங்கள் சார்.
ம்.
senthil balaji அதைத்தான் கோர்ட்ல சொன்னாரு.
ம்.
இந்த ஆதாரங்கள் எல்லாம் டிஜிட்டலைஸ்டு ஆதாரங்கள்.
ம், ம்.
டிஜிட்டலைஸ்டு ஆதாரம் எந்த அதிகாரத்துக்கு வளைஞ்சு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
ம், ம்.
ஆதாரங்களை பூரா ஏற்கனவே நீங்க சேகரிச்சிட்டீங்க. சேகரிச்ச ஆதாரங்கள் எங்க இருக்குன்னா அமலாக்கத்துறையினுடைய கஜானாவுல இருக்கு.
ம், ம். ம், ம்.
கஜானாவுல இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய ஆதாரங்களை எப்படி அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருவர் அளிக்க முடியும்?
ம்.
அமலாக்கத்துறை யாருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கு? மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கா? இல்ல ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கா?
ம், ம்.
அப்போ அமலாக்கத்துறையே சந்தேகம் கொள்றதா தான் பொருள். சாட்சிகளை கலைச்சிடுவாங்கன்னா அப்ப அமலாக்கத்துறையை கலைச்சிருவாங்கன்னு சொல்ல வர்றாங்களா?
ம், ம், ம்.
அமலாக்கத்துறை அந்த அளவுக்கு விலகி போயிடும், அதிகாரத்துக்கு வளைஞ்சு கொடுத்துரும்னு சொல்ல வர்றாங்க. அப்ப அமலாக்கத்துறையை பார்த்தே சந்தேகம் எழுப்புறது இல்லையா?
ஓ!
அப்ப அதை எப்படி நீங்க பொருள் கொள்ள முடியும்?
சோ
எனவே அந்த கருத்து என்பது வெறும் கருத்தாகத்தான் பார்க்கப்படுமே தவிர அது சட்டத்தின்படி தீர்ப்பிலே எதிரொலிப்பதும் இல்லை, அது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளாக மாறுவதும் இல்லை.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகாகவும், தெளிவாகவும் வரலாற்று சான்றுகளோடு அ தெளிவாக விளக்கியமைக்கு மிகுந்த நன்றிகள் சார். நன்றி. அ thank you so much sir.
Right sir, right sir.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.